ஹாய் வியூவர்ஸ், அம்மா வாழ்ந்த சமயத்திலே அவரை குற்றவாளி, கைது என திட்டி அசிங்கப்படுத்திய ராமதாசுடன் கூட்டணி வைத்த உங்களை அம்மாவின் ஆன்மா மன்னிக்காது. பாஜக கூட்டணியை AIADMK உறுதி செய்ததும் அந்த கட்சிக்குள்ளே எழுந்த சுகீர் விமர்சனம் இது. ஆனால் தலைமை நிர்வாகிகள் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்பொழுது. ஆனால் இப்பொழுதோ உண்மையிலே அம்மாவின் ஆன்மா இதுக்கு பிடிக்கவில்லையாம் என்று தகவல்கள் வைரலாகி வருகின்றன. ஏன் இந்த பதற்றம்? ஜாதகம், ஜோதிடம், பரிகாரம், அமாவாசை, பௌர்ணமி, சூலம், திதி, அஷ்டமி, நவமி, பட்டாமி, மேல்நோக்கு, கீழ்நோக்கு என எல்லாவற்றையும் பார்த்து அரசியல் செய்வதுதான் அதிமுகவின் அடையாளம். jayalalithaவின் காலத்தில் துவங்கிய இந்த அடடா நாத்திக சம்பிரதாயம் இன்று வரை அங்கே தொன்று தொட்டுதான் இருக்கிறது. இதை அக்கட்சியில் இரு முதல்வர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் அமைச்சர்களின் கைகள் மற்றும் நெற்றியில் உள்ள பல வகை வண்ண கயிர்கள் மற்றும் திலகங்களை பார்த்தாலே இது நமக்கு புரியும். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி வைத்து கட்சிக்கு ஏழு தொகுதிகள் அள்ளி கொடுத்ததற்காக மிக கடுமையாக உட்கட்சி விமர்சனங்களுக்கு ஆளாகியுள்ளார்கள் AIADMK. அதிலும் தொண்டர்களே அம்மாவை குற்றவாளி, கைது என்று திட்டி திட்டி அவரது மனதை புண்படுத்தியவர் ராமதாஸ். அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு எதிர்த்தவர். அவருடன் கூட்டணி வைத்தது அம்மாவின் ஆன்மா ஏற்காது, மன்னிக்காது என்று சாபம் விட்டார்கள். இந்த சாபம் ஏதோ பழித்து கொண்டிருப்பது போல உணரத் துவங்கியுள்ளார்கள் அதிமுகவின் தலைமை மற்றும் விஐபிக்கள் வட்டாரம் காரணமாம். நேற்று காலையில் சாலை விபத்தில் அதிமுகவின் எம்பியான ராஜேந்திரன் மரணமடைந்தார். விழுப்புரம் தனித்தொகுதி எம்பியான இவர் இவர் முந்தா நாள் இரவில் ராமதாசின் தைலாபுரம் தோட்டத்தில் விருந்தில் கலந்து கொண்டு திண்டிவனம் அருகே ஜக்கம்பேட்டையில் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தார். நேற்று காலை அங்கிருந்து சென்னைக்கு கிளம்பியவர் கொடூரமாக சாலை விபத்தில் சிக்கியிருந்தார். விருந்துக்கு மறுநாள் நிகழ்ந்த இந்த அசம்பாவிதத்தை எண்ணி AIADMK தலைமை பெரும் வருத்தமடைந்தது. அதுக்குள் இன்று காலை எம்பி விபத்தில் சிக்கியது அவர் கள்ளக்குறிச்சி எம்பியான காமராஜர். சேலத்தில் நடைபெற்ற jayalalithaவின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதற்காக தனியாக காரை ஓட்டிக்கொண்டு வந்தவர் இப்படி திடீரென விபத்தில் சிக்கினார். கார் தலைகீழாக புரண்டுவிட்டது. ஆனால் நல்ல வேளை கைகளில் மட்டும் காயத்துடன் தப்பினார் எம்பி. இன்று jayalalithaவின் பிறந்தநாள். தேர்தல் நெருங்குவதால் இந்த பிறந்தநாள் பெரும் கொண்டாட்டத்துடன் அணுக நினைத்த அதிமுகவுக்கு நேற்று எம்பியின் மறைவும் இன்று நடந்த விபத்தும் பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் தந்துள்ளது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தொண்டர்கள் சொன்னது போல அம்மாவின் ஆன்மாவுக்கு நமது பாமக கூட்டணியில் பிடிக்கவில்லையோ என்று அதிமுகக்கள் விஐபிக்கள் அலறுகிறார்கள். தேவையில்லாத சூழ்நிலையை உண்டாக்கிவிடுமோ என்று குழம்புகிறார்களாம். இந்த தகவல் பாமகவின் தலைமை வட்டாரத்துக்கு போக அவர்கள் சாக்கடித்து உட்கார்ந்திருப்பார்களாம். அடுத்தடுத்த விபத்துக்கள், மரணங்கள், ரத்தம் என்று அதிமுகவை கலக்குகிறது இந்த விவகாரம். கொடைநாடு பங்களாவில் கொள்ளையடித்த சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபர் தொடர் விபத்துகளில் சிக்கினார்கள். இதில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் கோரமாய் இறந்தார். இரண்டாவது குற்றவாளியான சாயன் செத்து பிழைத்தார். அவரது மனைவியும் சிறு மகள்களும் அநியாயமாய் உயிரிழந்தது நினைவிருக்கும். அந்த விஷயம் இப்பொழுது AIADMK முக்கிய நிர்வாகிகளின் மனதில் நிழலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தன் வீட்டில் கொள்ளையடித்தவர்களின் முக்கியமானவர்களையே jayalalithaவின் ஆன்மாவை தண்டித்து விட்ட விஷயம் பார்க்கப்படுகிறது. அதேபோல பாமகவின் இந்த கூட்டணி பெரும் விபத்துக்களையும் ஏற்படுத்தியுள்ளது என AIADMK வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்நிலையில் AIADMK பாமக கூட்டணியை உறுதி செய்துவிட்டது. மேலும் பொறுத்திருந்து பார்ப்போம் AIADMK பாமக கூட்டணியை அம்மாவின் ஆன்மா பழிவாங்குமா இல்லையா என்பதை. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இறந்த எம் நம்மளுடைய அஞ்சலியை செலுத்துவோம். அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதங்களை செலுத்துவோம். மேலும் இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.